இதெல்லாம் ரொம்ப கிறிஸ்தவங்களுக்கும் ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். எப்பவுமே கடவுள் வந்து, நான் கடவுள்ன்றது வந்து தேவனை சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவ சொல்கிறேன். கடவுள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மனுஷனை படைக்கிறார். அந்த மனுஷனை ரொம்ப மோசமானவனாக படைச்சிருப்பார். ஒரே பொறாமை பிடிச்சவன், எரிச்சல் அடைகிறவன், சண்டை போடுறவன், ஒய்ஃபை சரியாக கவனிக்காதவன், பிள்ளைகளை சரியாக கவனிக்காதவன், இப்படியா ஆண்டவர் படைச்சிருப்பார். லஞ்சம் வாங்குறவனா, பொய் சொல்கிறவனாவா படைச்சிருப்பார். அப்படி அவர் படைச்சிருந்தா அப்போ அந்த தேவனும் அப்படிப்பட்டவராக தான் இருக்கணும். ஆனால் அவர் சொல்கிறாரு, ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
பின்பு தேவன் நமது சாயலாகவும்
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்
பாருங்க, அவர் எப்படி உண்டாக்குனார்னா தேவனுடைய சாயலின்படி இந்த மனிதன் உண்டாக்கப்பட்டாங்க. தேவன் வந்து உங்களை வந்து, கடவுள் வந்து வேற யாரும் மிருகத்தை போல உங்களை உண்டாக்கல. அதனால மிருகத்தை வணங்காதீங்கன்றார் அவர் ரோமர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தில். இந்த உலகத்தில் இருக்கிற எதுவும் உங்களை உருவாக்கலை, உங்களை உண்டாக்குன அதே தேவன் தான் அவைகளை உருவாக்குனார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, தனது சாயலின்படியும் தனது ரூபத்தின்படி, அதாவது கேரக்டர், அவருடைய கேரக்டர் படி தான் உங்களை உண்டாக்குனாரு, என்னையும் உண்டாக்குனாராம். இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, மனிதன் செம்மையானவனாக உண்டாக்கப்பட்டான். இன்னொரு இடத்துல போட்டிருக்குது, அவனை சற்று தேவ தூதர்களை காட்டிலும் சற்று சிறியவனாக சிருஷ்டித்தார். நீங்க சங்கீதம் எட்டாம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சாம் வசனத்தில் வாசிங்களேன்.
நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர்.
நீர் அவனை தேவதூதனிலும் சற்று சிறியவனாக்கினீர். அந்த தேவதூதன் என்பது என்ன சொன்ன என்ன போட்டிருக்குன்னா, அது வந்து தேவதூதர்கள் கிடையாது. அந்த இடத்துல வந்து என்னன்னா தேவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ மனிதனை எப்படி உண்டாக்குனார்னா, அவருடைய சாயலின்படி உண்டாக்கினார், அவருடைய ரூபத்தின்படி உண்டாக்கினார், அவரை போலவே உண்டாக்கினார். அவரை காட்டிலும் இந்த மனிதனை சற்று சிறியவனாக சிருஷ்டித்தார். இந்த மனிதனை வந்து அவரை அவரை போல சிருஷ்டித்தார், அவருக்காக தான் சிருஷ்டித்தார். ஆனால் சற்று சிறியவனாக சிருஷ்டித்தார். ஏன்னா இந்த மனிதன் எங்கிருந்து உருவாக்கப்பட்டான்னா மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன். அதனால மண்ணுக்குரிய எல்லா தன்மைகளும் நமக்கு இருக்குது. மண்ணுக்குரியதான் இப்போ சாப்பிட்றோம். டைரெக்டாக மண்ணை சாப்பிடக்கூடாது, அப்படியே சாப்பிட்றாங்க பிள்ளைங்கள்லாம் மண் சாப்பிட்றாங்க. ஊரில் பார்த்தா பெரியவங்களும் மண் சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம எதுலேருந்து சாப்பிட்றோம்? இப்போ உருளைக்கிழங்கு எங்கேருந்து வருது?
வெண்டைக்காய் எங்கேருந்து வருது? இருக்கிற சாப்பிட்றது எல்லாமே. இல்லை பாஸ்டர், நாங்கள் மாடு சாப்பிட்றோம் பாஸ்டர். மாடு எதை சாப்பிடுது? புல்லை சாப்பிடுது. பால் குடிக்கிறோம் பாஸ்டர், அதுவும் புல்லை சாப்பிட்டு தான். பச்சை புல்லை சாப்பிட்டு கருப்பு மாடு வெள்ளை பாலை கறக்குது. இது தேவனுடைய படைப்பு. அப்போ அவர் சிருஷ்டித்தது என்ன பண்ணார்? மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் அப்படின்னு சொல்லி மண்ணிலிருந்து எடுத்தார். அவனை சிருஷ்டித்தார். அவனை எப்படின்னா ஆணும் பெண்ணுமாக, அந்த ஆணுக்குள்ளேயே பெண்ணை படைச்சார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஏற்ற துணையெல்லாம் இல்லாத போது அவனை அதிலிருந்து பிரித்து ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் உருவாக்கினார். ரெண்டு பேரும் ஒரே சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. ரெண்டுடைய மூளையும் ஒரே சுபாவம் கிடையாது, ஒரே வெயிட்டு கிடையாது. ரத்தத்துலேயும் வித்தியாசம், ஸ்ட்ரெச்சர்லேயும் வித்தியாசம், உணர்ச்சியிலையும் வித்தியாசம். இப்படிப்பட்ட ஆணையும் பெண்ணையும் தேவன் படைச்சார். இவங்க என்ன பண்ணாங்க? விழுந்து போன ஒரு தூதன் வந்து என்ன பண்ணான்னா, இந்த படைச்ச நீ தேவனை உன்னை போல தேவன் தேவனை போல நீ இல்லைன்னு சொன்னான். நீ தேவனை போல ஆகணும்னா அவர் சொன்னார், இந்த தோட்டத்தின் க நடுவில் இருக்கிற கனியை புசிக்காதன்னாரு. இவன் சொன்னான், நீ அப்படி சாப்பிட்டா நீ அவரை போல ஆயிடுவேன்னு அவருக்கு பொறாம, அதனால் நீ சாப்பிடுன்னா. தேவன் இல் அந்த தோட்டத்தில் இல்லாத போது, தேவன் அங்கே பிரசனராக இருந்தாலும் நமக்கு ஒரு உரிமையை கொடுத்துட்டு இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு உரிமையை கொடுத்துட்டாரு. நான் சா சாராய கடைக்கும் போகலாம், பீர் ஷாப்புக்கும் போகலாம், போகாமே இருக்கலாம். அது யாருடைய விருப்பம்? என்னுடைய விருப்பம். ஏன்னா எனக்கு இந்த பூமியில் வாழக்கூடிய உரிமையும் அதிகாரத்தையும் தேவன் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் பிசாசு என்ன பண்ணிட்டான்? அந்த பழத்தை சாப்பிட சொல்லி தேவனுக்கு விரோதமாக அவர்கள் கலகம் எழுப்பினார்கள். தேவனுக்கு விரோதமாக சத்துருக்களாக மாறினார்கள். அதனால் என்ன ஆச்சுன்னா, தேவன் அவர்களை மகிமையாக படைச்சது அவர்களை விட்டு போயிருச்சு. அதான் ரோமர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் பாவம் செய்து
எல்லாரும் பாவம் செய்து
தேவ மகிமை அற்றவர்களாகி.
தேவ மகிமையாற்ற, ஆனால் தேவனை போல படைச்ச உடனே அந்த மகிமை போன உடனே, தேவனுடைய சாயல் போன உடனே அவன் பிசாசுடைய பிள்ளையா மாறிட்டான். பிசாசுடைய குணம் அவனுக்குள்ள வந்துட்டு. இருக்கிறதுல பெரிய பாவம் என்ன தெரியுமா? சுயநலம். இந்த மனிதன் சுயநலமாக வாழ கற்றுக்கிட்டான். தேவன் இல்லாமல், தேவன் எனக்கு தேவையில்லை, நான் நினைக்கிறதுன்னு நினைக்கிறேன் அதான், எனக்கு யாரும் அட்வைஸ் கொடுக்க வேண்டாம், இப்படி சுயநலமாக வாழ கற்றுக்கிட்டதுனால இவன் வாழ்க்கை எப்படி ஆகி போச்சுன்னா, தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள ஒரு தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அதில் ஒரு சில குரூப் என்ன பண்ணாங்கன்னா, தேவனை தேடுறதுக்கு ஒரு வழி வந்ததுனால அவர் என்ன செய்தார், பலியை ஏற்படுத்தினார். அது இன்னொரு நாள் நான் சொல்லித்தரேன் பலியை பற்றி. இப்போ இந்த சாயலை இறந்து போனால் இந்த சாயலை அவனுக்கு திருப்பி கொடுக்கணும். தேவன் என்ன நினைச்சாரு? சரி ஓகே இழந்துட்டான்ப்பா, சரி அப்படியே விட்டுருவோம்னா அப்படி இல்லை. ஏன்னா அவர் அவனை போல படைச்சிருக்கிறார்.
அவருக்காக படைச்சிருக்கிறார். இன்னும் கேட்டிங்கன்னா ஆதாம் தேவனுடைய மகன். நம்மெல்லாம் என்ன ஆண்டவர் வார்த்தை சொல்றாருன்னா, என்னுடைய மகன் என்னுடைய மகள்னு சொல்றார். பிள்ளைகள் இரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போலானார். எபிரேயர் புஸ்தகம் ரெண்டு பதினாலு வாசிக்க வேண்டாம். அப்போ இந்த மனிதனை என்ன சொல்றாரு? என் மகன்றார், என் மகள்ன்றார். தேவன் அவருக்கு உருவம் கிடையாது, அவர் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியா இருக்கிற தேவன் உருவத்தில் இருக்கிற அந்த மனுஷனையும் மனுஷையும் பார்த்து சொல்றாரு, இவன் மகன் மகள்ன்றார். எனக்கு புரியவே இல்லை இந்த விஷயம். சரி, இப்போ படைச்சிட்டாரு, இவன் இழந்து போயிட்டான் எல்லாத்தையும், இதை திருப்பி கொடுக்கணும். இதை திருப்பி கொடுக்கறதுக்கு அவர் என்ன செஞ்சார்னா, பிலிப்பியர் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும்
அவர் தே அவர் பார்த்தீங்கன்னா தேவன் எப்படி இருக்க, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும்
தேவனுக்கு சமமாயிருப்பதை
தேவனுக்கு சமமாய் இருப்பதை
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
தம்மைத்தாமே வெறுமையாக்கி
தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து.
அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
இந்த தேவன் என்ன பண்ணாரு, இந்த மனுஷனை சந்திக்கிறதுக்கு, இந்த சுபாவத்தை மாற்றுறதுக்கு என்ன பண்ணார்னா மனுஷ சாயலானார். மனுஷ சாயல்னா அடிமையின் ரூபம் எடுத்தார். எதுக்கு அடிமை? பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். பிசாசுக்கு அடிமையா இருந்தான். ஒரு காலத்தில் அவன் தேவனுடைய பிள்ளையா இருந்தான். அந்த சாயெல்லாம் இறந்து போயிட்டான். இழந்து போய் பிசாசுக்கு அடிமையாயிட்டான், பாவத்துக்கு அடிமையாயிட்டான், பல பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டான். அவனை விடுதலை ஆக்கிறதுக்கு அவரும் அந்த அடிமையின் ரூபம் எடுத்தார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்ன்றது. அப்போ தேவன் என்ன பண்ணார்? அந்த சாயலை கொடுக்கறதுக்கு எப்படியாவது கொடுக்கணும். என்ன சாயலை கொடுக்கறது? தேவன் தன் சாயலை எப்படி கொடுத்தாரோ அதை போல மறுபடியும் கொடுக்கணும்னா அவனுடைய பாவம் மன்னிக்கப்படணும், அவன் சாபத்திலிருந்து விடுதலை ஆகணும், அவனுடைய முரட்டாட்டத்திலிருந்து விடுதலை ஆகணும், அவனுடைய குணநலங்களில் பிசாசிலிருந்து அந்த சுயநலவாதியிலிருந்து வெளியே வரணும். அப்படின்ற அந்த காரியத்துக்காக தேவன் என்ன பண்ணார்னா வேற யாரையும் அனுப்பல, அவரே இறங்கி வந்துட்டார். இறங்கி வந்து மனுஷ சாயலானார். இதுதான் ரொம்ப முக்கியம். மனுஷனை போலவே அவர் காணப்பட்டார். அவர் தேவனாய் நூற்றுக்கு நூறு இருந்தாலும் நூற்றுக்கு நூறு அவரை பார்க்கும்போது இவர் தச்சனுடைய மகன் அல்லவான்னாங்க. இயேசு எப்படி ஆனார்னா அவர் தேவன். அவர் தேவன் என்பதற்கு வேதத்தில் ஆதாரங்கள் நிறைய வசனங்கள் இருக்குது. அவர் மனுஷ சாயலானார்னா இந்த மனுஷனுக்கும் அவருக்கும் வித்தியாசமே இல்லை. இவர் சாப்பாட்டுக்கு போறார் அடிக்கடி அப்படின்ட்டாங்க. பாவிகளின் சிநேகிதன் சொன்னாங்க இயேசுவை. அந்த அளவுக்கு தேவன் தன்னை இந்த பாவியான மனிதனுடைய சுபாவத்தை போலவே அவனுடைய கேரக்டரை போல வந்துட்டார் இறங்கி. ஆனா வேதவசனம் சொல்ல அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இல்லை, இந்த மனிதனை போலவே காணப்பட்டார். முப்பத்தி மூன்றரை வருஷம் ஒரு மனுஷனாகவே வந்தார்.
வந்துட்டு ரோமர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் என்னன்னா, இவர் கல்வாரி சிலுவைக்கு போகும்போது அங்கே தான் அப்படியே நிறுத்துங்க ஒரு நிமிஷம், அங்கே தான் ஒரு சாயலை பரிமாற்றுகிற ஒரு சாயல் நடக்குது. நல்லா கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேவன் அங்கே அவரை என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்காக அவர் சிலுவைக்கு போகிறார். போனால் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான காரியம் நடக்குது. அவர் என்ன செய்யணும், தேவனுடைய சாயலை இழக்கிறார். அவர் ஏன்னா பார்க்க ரூப பார்க்கத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. ஏன் இல்லைன்னு பார்த்தா அவர் மேலே பாவம் வைக்கப்பட்டது, சாபம் வைக்கப்பட்டது. இந்த பாவமும் சாபமும் யாருக்கு யாருக்கு யாருக்கிட்ட இருந்து, இந்த மனிதன்கிட்ட இருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது அவர்கிட்ட. அதனால மனிதர்கள் பார்க்கத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாத, அவர் எப்படிப்பட்டவர்? பதினாயிரம் பேர்களில் சிறந்தவராம். தேவனை போல அழகுள்ள ஒரு உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் அவர் சொல்றாரு, உனக்காக என் சாயலையே இழக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஒரு கதை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பொதுவாக நான் கதை சொல்கிறது கிடையாது, ஆனால் நீங்கள் சொல்கிற ஒரு கதை. ஒரு அம்மாவுக்கு ஒரு கண் இல்லை, இங்கெல்லாம் எரிஞ்சிருக்குது. அந்த பிள்ளைகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அம்மா இந்த மாதிரி இவ்வளோ கொடூரமாக இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட அம்மாவுக்கு நீ பிறந்தது பிறந்திருக்காங்க பிறக்காமல் இருக்கலாம், இப்படிப்பட்ட அசிங்கமான மூஞ்சி உள்ளவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி திட்டினாங்களாம். அப்போ அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளை கூட ஏம்மா என்னை பெத்த அப்படின்னு பயங்கர பிரச்சனை. அப்போ தான் ஒரு நாள் சொன்னாங்களாம், ஏன் இந்த கண்ணும் இந்த ஸ்கின்னும் போச்சுன்னா, தழும்புகள் ஏற்பட்டுச்சுன்னா, வீடு எரிஞ்சு இருந்துச்சு, உன்னை காப்பாற்ற வரும்போது தான் அந்த எரிஞ்ச கட்டை மேலே விழுந்துச்சு, நீ உன்னை கையில் வச்சுருக்கிறனால தான் நான் அதை தட்டி விடாமல் விட்டுட்டேன், அதனால் என் கண்ணும் போச்சு, என்னுடைய அழகும் போச்சு. இதை போல தான் தேவன் இந்த மனுஷனுக்கு உங்களுக்கு மறுபடியும் அந்த சாயலை கொடுப்பதற்காக தன் சாயலையே இழந்தார் இயேசு கல்வாரி சிலுவையில். இதை தான் இந்த வேதவசனம் சொல்லுது. ரோமர் ஆறு அஞ்சு.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டவர்களானால்.
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும்
அப்போ அது என்ன சாயல்? மரணத்தின் சாயல். இந்த பாவத்துடைய விளைவு, பாவம் ரொம்ப பயங்கரமானது. பாவம் வந்து தேவனையே கொலை பண்ற அளவுக்கு ரொம்ப டேஞ்சரஸ். சின்னுனா என்ன தெரியுங்களா? பாவம்னா என்ன தெரியுமா? செய்ய வேண்டிய நேரத்தில் சரி சரியானதை செய்யாதான் சின்னு.
ஒருத்தர் அஃபெக்ட் பண்ற மாதிரி பண்றது தான் சின்னு, எரிச்சல் அடைகிறது தான் சின்னு. அப்போ தேவனுக்கு விரோதமாக பண்றது தான், தேவனுடைய சுபாவத்துக்கு விரோதமாக பண்றதெல்லாம் பாவம். அப்போ அந்த பாவத்தினுடைய விளைவு எப்படி போச்சுன்னா மரணத்தின் சாயல். என்ன சாயல் இது? மரணத்தின் சாயல். இந்த மரணத்தின் சாயலோடு நீங்கள் இணைக்கப்பட்டு, அப்போ அந்த கேடு அடைஞ்சதுன்னா அவர் முகம், அப்போ அந்த சாயலோடு நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கீங்கன்னு தேவன் சொல்றார். அப்படி இணைக்கப்பட்டிருந்தா அப்போ அந்த சாயலுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த சாயல் என்ன சாயல் கொடுக்குறாருன்னா, அந்த இயேசுவை நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய பழைய மனுஷனுடைய மனுஷன் அவருக்குள்ள அந்த சாயல் போய் இப்போ புதிய சாயலை நாம் தரித்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அதனால எபேசியர் போட்டிருக்கு, புதிய சாயலை தரித்து கொள்ளுங்கள். பழைய மனுஷனை களைந்து போட்டு உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்க. அந்த புதிய மனிதனாரு உயிரோடு எழுந்த கிறிஸ்து. அப்போ தேவன் என்ன பண்றாருன்னா புதிய சாயலை கொடுக்கிறார். இது வந்து யாருக்கு பிடிக்காதுன்னா பிசாசுக்கு பிடிக்காது. உங்களுடைய இயேசுவை பார்க்கும்போது தெரியணும், அவர் என்னுடைய பாவத்தை சுமந்தார், என்னுடைய வியாதியை சுமந்தார், என்னுடைய மரணத்தை சுமந்தார், என்னுடைய சாபத்தை சுமந்தார், என்னுடைய பழைய வாழ்க்கையை அவர் சுமந்துட்டாரு. அவருடைய ஜீவன் எனக்கு வந்திருக்குது, அவருடைய சுபாவம் எனக்கு வந்திருக்குது, அவருடைய சுகம் எனக்கு வந்திருக்குது, அவருடைய ஆசீர்வாதம் வந்திருக்குது. அங்கதான் ஒரு பரும உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் அவர் எல்லாவற்றையும் அவர் இழந்தார். கொடுத்து அவர் சொல்றாரு, என்னை பின்பற்று, என்னை விசுவாசி, அப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை உண்டாகுன்றார். பாருங்க, எல்லாவற்றையும் இழந்து போனார் இயேசு சிலுவையில். நாம் ஐஸ்வர்யனாகும்படிக்கு இயேசு தரித்திரரானார்னு போட்டிருக்குது. நாம் நீதியாகும்படிக்கு அவர் பாவமானார்னு போட்டிருக்கு. அவர் அநீதியானார், பாவமானார்னு போட்டிருக்குது. அப்போ சிலுவைக்கு அவர் கொண்டு வந்த எல்லாவற்றையும் அங்கே இழந்தார். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் அந்த சிலுவைக்கு போயிருச்சு, அங்கே இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்துருச்சு. அந்த சாயலை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு இயேசு வந்தார். இதுதான் சுவிசேஷம். நல்ல செய்தி, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஏன்னா நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லல, ஒரு நல்ல செய்தி. ஏற்கனவே தேவன் இதை உங்களுக்கு செஞ்சிருக்கிறார். அதை விசுவாசிச்சீங்கன்னா அவர் கொடுக்கிற சுகம் உங்களுக்கு வரும், அவர் கொடுக்கிற விசுவாசம் உங்களுக்கு வரும், அவருக்கு கொடுக்கிற நல்ல சுபாவம் உங்களுக்கு வரும். இதுதான் சுவிசேஷம். இதை தான் பிசாசு எதிர்க்கிறான். இதை வந்து மக்கள்கிட்ட போகக்கூடாது. அதுக்கு என்னென்னவோ சொல்றான், என்னென்னவோ மாற்ற நினைக்கிறான். இது மக்கள்கிட்ட வரக்கூடாது. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற
தேவனுடைய சாயலாயிருக்கிற
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி
கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷம். நல்லா கவனிங்க, தேவனுடைய சாயலை, என்ன சாயலை தானே இழந்து போனான், பாவம் செய்து எல்லாரும் தேவ மகிமை அற்றலாம் இழந்து போயிட்டான். இப்போ இந்த சுவிசேஷம் என்ன சொல்லுதுன்னா, நல்ல செய்தி என்ன சொல்லுதுன்னா, இயேசு உன்னுடைய பாவத்தை எடுத்துக்கொண்டார், உன் சாபத்தை எடுத்துக்கொண்டாரு, உன் அக்கிரமத்தை எடுத்துக்கொண்டாரு. அவர் உங்களுக்கு அதை எடுத்துக்கொண்டது மாத்திரம் இல்லை, உன் அக்கிரமத்தை எடுத்துட்டு அவர் நீதியை கொடுத்துருக்கிறாரு, உன் சாபத்தை எடுத்துட்டு அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு, உன்னுடைய பாவத்தை எடுத்துட்டு அவர் பரிசுத்தத்தை கொடுத்துருக்கிறாரு. இதுதான் சுவிசேஷம். இந்த தேவ இது என்ன சுவிசேஷம்? தேவ சாயல். இந்த சுவிசேஷத்தை கேள்விப்படும் போது என்னன்னா, அந்த சுபாவங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதை விசுவாசிக்கும் போது தேவனுடைய சாயலா இருக்கிற மகிமையின் சுவிசேஷம். தேவன் இதை சுவிசேஷம், இதை கேட்கணும். பாருங்க, இப்போ நம்ம எல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், எல்லாம் தனித்தனியாக போகிறோம். கையில் ஏடிஎம் கிடையாது, என்ன கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, பர்ஸு கிடையாது, மறந்து விட்டு வந்துட்டேன் எல்லாத்தையுமே. எல்லாரும் போயிட்டோம், தனித்தனியாக போய் உட்காந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சோன்னா கையை உள்ளே விட்டு பார்க்குறோம், காசும் இல்லை. எப்படி இருக்கும் தெரியுமா? அச்சோ மாவாட்டை விட்டுருவாங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க மாவாட்டை, இந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு தெரியாது எனக்கு. மாவாட்டை விட்டுற போகிறோன்னு பயம் இருக்கும். அப்படி நடக்கும்போது எப்படி பண்ணுவான்? கண்டுக்காத மாதிரி போய் சொல்லி பார்ப்போமா, இல்லை அப்படியே எஸ்கேப் ஆகிடலாமா, கை கழுவுற மாதிரி, இப்படிலாம் எண்ணங்கள் வரும். அப்படி அந்த பக்கத்து பில் கவுண்டர் பக்கத்தில் வரும்போது ஒருத்தர் டக்குன்னு உங்கள் பில்லை கட்டுறாரு பார்த்துங்க. அப்போ எப்படி இருக்கும்னா நமக்கு தைரியம் வந்துடும். பில்லு இப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு நான் காசு கட்டிட்டேன் கட்டிட்டாங்க அப்படின்ட்டாருன்னா உடனே எனக்கு தைரியமாக ரைட் ஓகேங்க. இப்போ அந்த ஹோட்டல்காரனுக்கு பயப்படுவீங்களா? பயப்பட மாட்டீங்க. இயேசு அப்படித்தான். இது வரைக்கும் நீங்கள் பண்ண பாவத்துக்கான விலக்கரையத்தை இயேசு கல்வாரி சிலுவையில் செஞ்சு முடிச்சிட்டார். அதுக்கான விலையை கொடுத்துட்டார். ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த அங்கே செஞ்சு முடிச்சதுனால இனி நீங்கள் பழைய மனுஷனாக வாழ்கிறதுக்கு இல்லை, புதிய மனுஷனாக வாழ்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய வழியை உண்டாக்கி வச்சிருக்கிறார். பல இப்போ கடந்த காலங்க வா வாரம் வரைக்கும் என்ன செஞ்சிருக்கலாம், அதோட முடிஞ்சு போச்சு. இனி நான் ஒரு புதிய வாழ்க்கை. ஏன்னா அவர் உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கொடுக்கறதுக்காக தன் ஜீவனை கொடுத்துருக்கார். முப்பத்தி மூன்று வயசுல கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தமது அன்பை விளங்க பண்ணி நான் உன்னை நேசிக்கிறேன்றதை காட்டினானா கல்வரி சிலுவையில். அப்போ நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ எனக்காக விலை கொடுத்துட்டாருன்றது எனக்கு தெரியலன்னா நான் எப்படி இருப்பேன்? எனக்கு வந்து நான் சாப்பிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், வெளியே வர்றேன், யா ஒருத்தர் பே பண்ணிட்டாரு, அது எனக்கு தெரியல அப்படின்னா நான் எப்படி நடப்பேன்? இன்னும் நான் அந்த குற்ற உணர்வு, ஐயோ நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, கையில் காசு இல்லையே, நம்மளை தப்பாக நடத்துவானா திட்டுவானா அப்படி தான் நினைப்பேன். ஆனால் அதனால தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன், உங்களுடைய பாவத்துக்கான பெனால்ட்டியை இயேசு செலுத்தி தீர்த்தார். உங்க சாபத்துக்கான தண்டனையை இயேசு சுமந்து தீர்த்தார். இனி உங்க மேல தண்டனை வர வேண்டிய அவ அவசியம் இல்லை. பாருங்க, நான் ஒரு வசனம் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ரொம்ப முக்கியமான வசனம். ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்கிற பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே.
என்னை பாவம் மரணம்
இயேசுவை நீங்க கிட்ட வரும்போதே அதுல இருந்து விடுதலையாக்கிட்டான். மேல உள்ள வசனம். ஆனா ஆனபடியினால்
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து
நல்ல கவனிங்க, கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து,
மாம்சத்தின்படி நடவாமல்
கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்துன்னா என்னன்னா, எப்படி ஒரு மனைவி கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த கணவனுக்கு கீழே இருந்து செயல்படுகிறா. அவன் சொல்றது கீழ்ப்படின்னு. கணவனுடைய வேலை என்ன? மனைவியை நேசிக்கணும். மனைவியுடைய வேலை என்ன? கணவன்கிட்ட பயபக்தியாக இருக்கணும். இதுதான் ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறது. மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும் ஒரு மனைவி. ஆனால் ஒரு கணவனுடைய வேலை என்ன? அவளை அன்பு செலுத்தணும், அவளை போஷிக்கணும், அவளுக்கு எல்லா வகையிலும் இந்த உலகத்தில் நான் இருக்கிறேன்றதை காட்டணும். இதுதான் கணவனுடைய வேலை. எப்போ அது ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை ஒரு ம ஒரு மனைவி உணர்றாலோ அப்போ தான் சண்டையே வரும். அப்போ தேவன் என்ன செய்கிறாரு?
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாய் இருந்து
அந்த உட்பட்டு நடக்க. அதே போல நீங்க இப்போ யாருக்கு உட்பட்டு நடக்கிறீங்க? கிறிஸ்துவுக்கு உட்பட்டு நடக்கிறீங்க. இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது என்ன நடக்குன்னா, அந்த சாயல், அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த கிறிஸ்துவுடைய ஆளுகை கீழே நீங்க வந்துடுறீங்க. இன்னும் கேட்டீங்கன்னா அப்ப அதுக்கு உட்பட்டு நடந்தா
மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு
ஆ அவர் ஆவியா இருக்கிறார், நம்மளும் அவருக்கு உட்பட்டு நடந்தா ஆவியின்படி, அதாவது இருதயத்தின்படி நடப்போம். நமக்கு ஒரு ஆவி இருக்கிறது, நமக்கு ஒரு இருதயம் இருக்கு, அதன்படி நடப்போம்.
ஆக்கினை தீர்ப்பு.
அப்படி நடந்தா ஆக்கினை தீர்ப்பு இல்லை, தண்டனை இல்லை. நீங்க இயேசுவுக்கு கீழ்ப்பு. ஏன்னா அந்த தண்டனையை உங்களுக்கு ஏதாவது சும்மா கண்டு காலமா தள்ளி விடலை, அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு கொஞ்ச நேரம் உட்காந்து நான் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணேன். என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. என்னன்னா, ஒரு தகப்பன் வந்து ஒரு பிள்ளையை அடிக்கும்போது ஒரு அம்மா ஓடி வந்து என்ன பண்ணுறாங்க? சின்ன குழந்தை, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு, அப்பா வந்து அடிக்கிறாரு. அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க? தடுக்கிறாங்க. அடி யார் மேலே விழுன்னு நினைக்கிறீங்க? விழாதுன்னு நினைக்கிறீங்களா? விழுமா? அந்த கோபத்தில் அடிக்கும்போது யார் மேலே விழும்? அந்த அம்மா மேலே விழும். அதை போல தான் என் மேலே வர வேண்டிய தண்டனையை, என் மேலே வர வேண்டிய மரணத்தை இயேசு வந்து ஏற்றுக்கொண்டார். எனக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இல்லைன்னு சொன்னால் கிடையாது. இயேசுவுக்கு உட்பட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்கள் மேலே பாவத்துக்கான தண்டனை வராது, சாபம் வர முடியாது, வியாதி வர முடியாது, பிசாசும் ஒன்றும் செய்ய முடியாது. இன்னொரு கவனிங்க, இன்னொரு விஷயம் சொல்ல, நான் நினச்சி பார்த்தது இன்னைக்கு இன்னொரு விஷயத்தையும் நினச்சேன். என்னன்னா, இந்த சு நிலாவை பார்க்கும்போது ஆயா வடை சுடுறாங்கன்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன் இங்கேருந்து பார்த்தா ஏதோ பாட்டி வடை சுடுற மாதிரி தெரியும் போல் இருக்குது. அதனால அந்த காலத்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லுவாங்க, எப்பா அந்த நிலாவில் ஒரு ஆயா இருக்குது வடை சுடு. நான் கேட்பேன், அந்த ஆயா வடை சுடு ரைட்டு, அந்த வடையை வாங்குறதுக்கு யார் போவாங்கன்னு கேட்பேன். நம்ம கொஞ்சம் விவரமாக கேள்வி கேட்போம். அப்போ ஏதோ ஒரு பழக்க வழக்கம், ஏன்னா இங்கேருந்து பார்க்கறதுக்கு அங்கே அந்த அந்த காட்சி தெரியுது இல்லையா, அது வந்து சாதாரணது கிடையாது. விண்கல்கள் வந்து மேலே உளுந்து அதில் பள்ளமாகி போன ஒரு பகுதி, புரியுதா? அப்போ சு நிலவுல பார்த்தீங்கன்னா, நிலவுடைய உண்மையான பிக்சரில் நான் நிறைய பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் இந்த பூமியை காக்கிறதே இந்த சந்திரன் தான். ஏன்னா அவர் படைக்கும் போது படைச்சாரு, பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் படைத்தார். இந்த மகத்தான சுடர்களை சிருஷ்டித்தார். ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம். இந்த மகத்தான சுடர். அப்போ சில காரியங்கள் இந்த பூமியை தாக்காதபடி அதை சுற்றி வரும்போது அது மேலே பட்டதுனால தான் இப்போ இந்த இப்போ ஆக்சுவலாக எந் இந்த இதில் இருக்கிற காயங்கள், இதில் இருக்கிற பள்ளங்கள்லாம் எங்கே உளுந்துருக்கணும்னா இந்த பூமி மேலே உளுந்துருக்கணும். ஆனால் நிலவு சொல்லுது, இல்லைப்பா நான் நடுவில் வந்து அந்த மோதன கல்லுடைய அதெல்லாம் தாங்கிக்கிட்டேன், உன் மேலே விழலன்னு சொல்லுது. அதை போல தான் தேவன் சொல்கிறார், உன் மேலே வர்ற எல்லா தண்டனையும் நான் கல்வாரி சிலுவையில் ஏற்றுக்கொண்டேன்பா. என்னை நீ பார்க்கும்போது தெரியணும், நான் ப நான் பண்ண தவறுக்காக நான் சிலுவையில் இல்லை, என்னை ஆணி அடைக்கல, நீ பண்ண தவறுனால நான் சிலுவையில் ஆணி அடைக்கப்பட்டேன். அதாவது தண்டனை, தப்பு செஞ்சால் என்ன பண்ணுவோம்? பிள்ளைகளை அடிப்போம் இல்லையா? ஆனால் ஒரு நல்ல தேவனை இது மாதிரி யாருமே கண்டுபிடிக்க முடியாது. தப்பு செஞ்சால் அந்த பிள்ளையை அடிப்பாங்க. ஆனால் இந்த தேவன் அப்படி இல்லை. தப்பு செஞ்சால் அந்த தப்புக்கான தண்டனையை அவரே வாங்கி கொண்டார். இதெல்லாம் பெரிய ஆச்சரியமான விஷயங்க. இது ஞானம், இதுதான் சுவிசேஷம். அப்போ இந்த நல்ல இயேசுவை விசுவாசித்து, இந்த நல்ல இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ள வர்றாரு, அவருடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீங்க. இப்போ இழந்து போன அதே சாயலை தேவன் மறுபடியும் இந்த உலகத்திற்கு, இந்த மக்களுக்கு கொடுக்குறாரு. அதுக்கு பேர் தான் சபை என்று சொல்லுகிறார். இன்னும் கேட்டால் அவர் சொல்றாரு, நான் தான் தலை, நீங்கள்லாம் சரீரன்றார். அந்த கிறிஸ்துவின் சாயலை நமக்கு கொடுக்குறாரு. ஏன்னா சுவிசேஷம் அதை கொடுக்குது. அதனால் இதை இந்த தேவனை விசுவாசிச்சா அவர் ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார், உங்களை வெக்கப்பட விட மாட்டார், எல்லா சூழ்நிலையும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதனால தான் இது மகிமையான சுவிசேஷம். இதை பாருங்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு இது கேட்க முடியாத சூழ்நிலை. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நீங்கள் கேட்குறீங்க. சொல்லும்படியான ஒரு இடத்துல நான் இருக்கிறேன், கேட்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. எத்தனை பேருக்கு அதை கேட்கக்கூடிய சிலாக்கியம் கிடையாது. நம்ம இங்கே கொஞ்சம் பேர் தான் வர்றோம். ஆனாலும் நான் ஒவ்வொரு வாரமும் பல காரியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன நினைக்கிறேன்னா, எத்தனை பேர் வந்தாலும் சரி, அவங்க எல்லாத்தையும் வே நேரத்தை விட்டுட்டு பணத்தை விட்டுட்டு தான் வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு சரியானதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்ல. அதனால் உங்களுக்கு சரியான ஒன்றை இன்றைக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருங்க, அந்த சுவிசேஷத்தை விசுவாசிங்க, இயேசுவே எனக்குள்ளே வாங்கன்னு சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையெல்லாம் அந்த பழைய வாழ்க்கை இல்லை, ஒரு புதிய வாழ்க்கையை தேவன் தருகிறார். எல்லா கண்களும் மூடி.